ஒரு நேர்மையான போலீஸ்காரன் கையில இருக்கிற துப்பாக்கி ஒரு குற்றவாளியின் உயிரை பறிக்கவும் செய்யும். அதே அதிகாரம் செய்யாத தப்புக்காக சிறையில் வாடும் ஒரு அப்பாவியின் வாழ்க்கையை மீட்டு கொடுக்கவும் செய்யும். சட்டத்தின் பிடியில் சிக்கிய ஒரு காதலும் அதிகார வர்க்கத்தின் ஆட்டமும் தான் இந்த சிறை. நிஜமாவே இது ஒரு தரமான படைப்பா, இல்ல வெறும் ஹைப் தானா? வாங்க உள்ள போய் பாப்போம். படத்தோட ஆரம்பத்துல நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. இவரு வேலூர் ஸ்டேஷன்ல ஒரு நேர்மையான ஏட்டாவா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அன்னைக்கு அவருக்கு ஒரு முக்கியமான எஸ்கார்ட் டியூட்டி வருது. வேலூர் ஜெயில்ல இருக்கிற சேகருங்கிற ஒரு கைதிய பஸ்ஸுல கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு போகணும். ஹீரோ கூட இன்னும் 2 போலீஸ்காரங்களும் அந்த டியூட்டிக்கு வராங்க. இந்த கதை முழுக்க 2000வது வருஷத்துல நடக்கிற மாதிரி ரொம்ப யதார்த்தமா செட் பண்ணிருக்காங்க. பஸ்ல ஏறி உட்காரும்போது ஹீரோவுக்கு தெரியல. பஸ் போயிட்டு இருக்கும்போதே திடீர்னு ஒரு அதிரடி நடக்குது. ஹோட்டல்ல குருமாவுக்கு கொடுக்கிற கவர் மாதிரி ஒரு பாக்கெட்டை எடுத்து டக்குன்னு ஹீரோ மூஞ்சிலேயே அடிக்கிறாங்க. அது மிளகாய் பொடிய தண்ணியில கரைச்சி வச்சிருக்கிற ஒரு பாக்கெட். கண்ணு எரிய ஆரம்பிக்க ஹீரோவும் மத்த போலீஸ்காரங்களும் நிலைகுலைஞ்சு போறாங்க. அந்த கேப்ல சேகரோட ஆளுங்க அவனை இழுத்துட்டு பஸ்ஸை விட்டு இறங்கி தப்பிக்க பாக்குறாங்க. ஹீரோ அந்த எரியிற கண்ணோடையே அவனுங்களை துரத்திட்டு போறாரு. அங்க ஒரு பெரிய போராட்டமே நடக்குது. ஆனா கைதிங்க ஆட்டோவுல ஏறி எஸ்கேப் ஆக பாக்குறாங்க. ஹீரோவுக்கு அப்போ வேற வழி தெரியல. கைதி தப்பிச்சா அது டிபார்ட்மெண்ட்டுக்கு பெரிய அவமானம். உடனே தன் துப்பாக்கியை எடுத்து குறி வைக்கிறாரு. குறி தப்பாம அந்த கைதியோட மண்டையிலேயே ஷூட் பண்ணிடுறாரு. ஸ்பாட்லேயே கைதி காலி. இந்த என்கவுண்டர் சம்பவம் அந்த ஊர்லயே பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது. ஒரு கைதிய பப்ளிக் பிளேஸ்ல வச்சு ஷூட் பண்ணதுனால ஹீரோ மேல டிபார்ட்மெண்ட் என்கொயரி ஆரம்பிக்குது. அதிகாரிகள் ஹீரோவை ஒரு குற்றவாளி மாதிரி நடத்தி கேள்வி கேட்கறாங்க. ஏன் கால்ல சுடாம தலையில ஷூட்டிங்க, இது ஏதாவது ப்ரீ பிளான்ட் கொலையான்னு தொலைக்கிறாங்க. அதுக்கு ஹீரோ ரொம்ப போல்டா பதில் சொல்றாரு. அவன் மேல 9 கொலை கேஸ் இருக்கு. ஒரு பெஸ்ட் ஷூட்டரா நான் எடுத்த அந்த முடிவு சரியான முடிவுதான் ஹீரோ ஆணித்தரமா பேசுறாரு. அவரோட நேர்மைக்கும் தைரியத்துக்கும் முன்னாடி மேலதிகாரிகளால எதுவும் பேச முடியல. ஆனாலும் விசாரணை முடியிற வரைக்கும் ஹீரோ ஒரு விதமான மன அழுத்தத்திலேயே இருக்காரு. என்கொயரியை இப்போதைக்கு தள்ளி வைக்கிறாங்க. கொஞ்ச நாள்லயே ஹீரோவுக்கு அடுத்த எஸ்கார்ட் டியூட்டி வருது. ஆனா இது அவரோட டியூட்டி கிடையாது. அவரோட ஃப்ரெண்டுக்கு அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாததால ஊருக்கு போக வேண்டிய சூழல். நண்பனுக்காக ஹீரோ வாண்டடா அந்த லீவை வாங்கி கொடுத்துட்டு இந்த டியூட்டியை தன் தலையில ஏத்திக்கிறாரு. இந்த தடவை அவர் கூட்டிட்டு போக வேண்டிய கைதி பேரு அப்துல். அப்துல் ஒரு கொலைக்கேஸ்ல 5 வருஷமா ஜெயில்ல இருக்கான். ஆனா அவனை பார்க்கவோ ஜாமீன் எடுக்கவோ யாருமே வரல. அவனுக்குன்னு யாரும் இல்லாததால கோர்ட் வாய்தாவேலேயே 5 வருஷம் ஓடி போயிருக்கு. ஹீரோவோட பழைய டீமே இந்த தடவை அவர் கூட வராங்க. ஜெயில இருந்து அப்துல்லா அழைச்சிக்கிட்டு நைட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வராங்க. பஸ் ஸ்டாண்ட்ல கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லாரும் சாப்பிடலான்னு ஹீரோ சொல்றாரு. ஆனா கூட வந்த 2 போலீஸ்காரங்களும் நாங்க கட்டிங் போட்டு வர்றோம்னு கிளம்பி போயிடுறாங்க. ஹீரோவும் அப்துல்லும் மட்டும் அங்க இருக்காங்க. அப்துல் சாப்பிடாம வெறும் டீ மட்டும் குடிச்சுக்கிறான். அந்த 2 போலீஸ்காரங்களும் சரக்கு அடிச்சுட்டு தள்ளாடிக்கிட்டே வராங்க. இவங்கள நம்பி டியூட்டி பார்க்க முடியாதுன்னு ஹீரோவுக்கு நல்லா புரியுது. அதனால அப்துல்ல தான் பக்கத்திலேயே உட்கார வச்சு செயின் எடுத்து கையும் காலும் சேர்த்து பஸ் சீட்டோட லாக் பண்ணிடுறாரு.
பஸ் கிளம்புனதும் ஹீரோ மெல்ல கண்ணயிடுறாரு. ஆனா அப்துல் கண்ணுல தூக்கமே இல்ல. அவன் ஜன்னல் வழியா வேடிக்கை பார்த்துட்டு வரான். அப்படியே அப்துல்லோட கடந்த கால கதையை படம் காட்டுது. அப்துல் ஸ்கூல் படிக்கிற காலத்துல இருந்தே கலைங்கிற பொண்ண சின்சியரா லவ் பண்ணிட்டு இருக்கான். அவங்க ரெண்டு பேரோட காதலும் ரொம்ப புனிதமானது. அப்துல் ஒரு மளிகை கடை வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம வீடு வீடா டிவி டெக் எடுத்துட்டு போய் சினிமா போட்டு காமிப்பான். அவனுக்கு அவங்க அம்மா தான் எல்லாமே. ஒரு நாள் கலையோட அக்கா புருஷன் ஒரு மோசமான குடிகாரன் தப்பான படம் போட சொல்லி அப்துல்ல மிரட்டுறான். அப்துல் தான் கொள்கையில உறுதியா இருக்கான். அந்த மாதிரி படம் என்கிட்ட இல்லைன்னு கிளம்புறான். ஆனா அந்த குடிகாரன் விடாம போட்டு அடிக்கிறான். அப்துல் எதுக்கும் பதிலடி கொடுக்காம அங்கிருந்த அமைதியா வந்துடுறான். அவனுக்கு தேவை கலையோட காதல் மட்டும்தான். மத்த எதையும் அவன் பெருசா எடுத்துக்கிற. ஆனா இந்த சின்ன மோதல் தான் அவனோட வாழ்க்கையில ஒரு பெரிய விபரீதத்துக்கு ஆரம்பமா இருக்கு. அப்துல் இதை நினைச்சுக்கிட்டே பஸ்ல வர்றான். இதெல்லாம் அவனோட மனசுக்குள்ள பெரிய பாரமா இருக்கு. 5 வருஷம் ஜெயில்ல இருந்தும் அவனோட லவ் இன்னும் அப்படியே புதுசா இருக்கிறத அந்த காட்சிகள் அழகா விவரிக்கும். இப்போ மறுபடியும் பிரசன்ட் கதையில பஸ் டீ குடிக்கிறதுக்காக ஒரு இடத்துல நிக்கிது. ஹீரோ பாத்ரூம் போறாரு. கூட வந்த ஒரு போலீஸ்காரர் அப்துல்ல வைத்த கலக்குதுன்னு சொன்னதால பாத்ரூம் கூட்டிட்டு போறாரு. இன்னொரு போலீஸ்காரர் அங்கேயே ஓப்பனா சூச்சு போக அங்க ஒரு பெரிய தகராறு ஏற்படுது. அங்க இருக்கிற ஒருத்தரை அந்த போலீஸ்காரர் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இவர் ஒரு தினுசான ஆளு, யாரு மேலேயும் மதிக்க மாட்டாரு. அப்துல்ல கூட்டிட்டு வந்தவரும் கைதியை லாப் பண்ணாம விட்டுட்டு அந்த சண்டைய தடுக்க ஓடுறாரு. ஹீரோ பாத்ரூம் விட்டு வெளியே வந்து பார்த்தா அங்க ஒரே சத்தமா இருக்கு. கூட வந்த போலீஸ்காரங்க சண்டையில அடிபட்டுட்டு இருக்காங்க. ஆனா அப்துல்லையும் காணோம், பஸ்ஸையும் காணோம். ஹீரோவுக்கு அப்படியே தலை சுத்துது. ஒரு கைதி துப்பாக்கியோட தப்பிச்சாங்கிறது மேல இடத்துக்கு தெரிஞ்சா அவரோட வேலையே காலி. உடனே பதட்டமா வேற ஒரு பஸ்ஸை ஏறி முன்னாடி போன பஸ்ஸை துரத்துறாங்க. ஒரு வழியா சேஸ் பண்ணி அந்த பஸ்ஸை நிப்பாட்டி போய் உள்ள போய் பார்த்தா அங்க அப்துல்லும் இல்ல, பேகும் இல்ல. ஹீரோவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பயங்கர கோபத்தோடவும் டென்ஷனாவும் இருக்காரு. ப்ரொசீஜர் படி கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடுறாங்க. ஆனா அங்க போனா ஹீரோவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அங்க அப்துல் ரொம்ப அமைதியா பெஞ்சில உட்கார்ந்திருக்கான். அவன் தப்பிச்சு போகல, இவங்கள ஆளை காணோமேனு வாண்டடா வந்து சரண்டர் ஆயிருக்கான். கூட வந்த போலீஸ்காரங்க ஆத்திரத்துல அப்துல்ல அடிக்க போறாங்க. ஆனா அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் அவங்கள தடுத்து நிறுத்துறாரு. நீங்க தான் தப்பு பண்ணிருக்கீங்க, அவனை எதுக்கு அடிக்கிறீங்கன்னு கேக்குறாரு. அந்த இன்ஸ்பெக்டர் ஹீரோவோட டீம் குடிச்சிட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சு இன்னும் காண்டாகிறாரு. அப்துல் அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான். இவங்க மேல தப்பு இல்ல சார், நான் தான் தெரியாம இறங்கிட்டேன்னு பொய் சொல்லி அவங்கள காப்பாத்துறான். அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் ஒரு கேள்வி கேக்குறாரு. துப்பாக்கியை ஏன் லோட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு கூட வந்தவர், கைதி ஒரு முஸ்லிம் சார், அதான் சேஃப்டிக்கு லோட் பண்ணோன்னு சொல்றாரு. இத கேட்டதும் அந்த இன்ஸ்பெக்டருக்கு பயங்கர கோபம் வருது. நானும் ஒரு முஸ்லிம் தான்டா, அப்ப என்னையும் கொன்னுடுவீங்களான்னு வெளிக்கிறாரு. அவரோட பேரு காதர் பாஷா. மத கலவரம் வர்றதே உங்களால தான்னு அவங்கள அசிங்கப்படுத்துறாரு. காதர் பாஷா அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்காம திருச்சிக்கு போற ஒரு லாரியில எல்லாரையும் அனுப்பி வைக்கிறாரு. லாரியில போகும்போது ஹீரோவுக்கு அப்துல் மேல ஒரு பெரிய சந்தேகம் தீருது. இவன் நல்ல பையன்தான், இவன் ஏன் கொலை பண்ணுவான்னு அவன்கிட்டயே கேக்குறாரு.
அப்துல் தன்னோட சோகமான கதைய சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்துல் காதலிச்ச கலையோட அப்பாவுக்கு இவங்க காதல் தெரிஞ்சு போகுது. ஒரு நாள் அவர் ஆட்களோட அப்துல் வீட்டுக்கு வந்து பயங்கரமா அடிக்கிறாரு. அம்மா வந்து அவரை எவ்வளவோ தடுக்க பாக்குறாங்க. ஆனா லேடின்னு கூட பார்க்காம அவங்களையும் போட்டு அடிக்கிறாரு. அம்மாவோட நெஞ்சிலேயே ஒரு உதவிட்டதும் அவங்க மூச்சடைச்சு விழுந்துறத பார்த்த அப்துல் வெறியாகிறான். என் அம்மா மேலேயே கைய வைக்கிறியான்னு பாஞ்சு வந்து அடிக்கிறான். அதுல கலையோட அப்பா கீழே விழுந்து மண்டையில அடிபட்டு செத்தே போயிடுறாரு. அம்மா சீரியஸா இருக்கிறதுனால அப்துல் அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றான். ஆனா அடுத்த நாள் காலையில தான் தெரியுது அவர் செத்துட்டாருன்னு. வேற வழி இல்லாம அவனே போய் ஸ்டேஷன்ல சரண்டர் ஆயிடுறான். வெளியே கொண்டு வர ஆள் இல்லாததால 5 வருஷமா உள்ளேயே இருக்கான். இந்த கதையை கேட்டா ஹீரோவோட மனசு அப்படியே உருகிடுது. அப்துல் தன் அம்மாவுக்காகவும் காதலுக்காகவும் பண்ண அந்த விஷயம் இவனை இவ்ளோ தூரம் கொண்டு வந்து விட்டுருச்சு. கலை இப்ப வரைக்கும் அப்துலுக்காக காத்துட்டு இருக்கா. இத கேட்ட ஹீரோ தான் வைஃப் கிட்ட பேசி காதலோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறாரு. அப்துல் ஹீரோ கிட்ட ஒரு சின்ன உதவி கேக்குறான். சார், கலை என்ன பார்க்க வரும்போது விலங்கு போட்டு பார்க்க கூடாது, அவ அழுவா, அதனால கோர்ட்டுக்குள்ள போற வரைக்கும் விலங்க கழட்டுங்கன்னு கெஞ்சுறான். ஹீரோவும் அவனையும் அவன் காதலையும் நம்பி விலங்கில்லாம அழைச்சிட்டு வராரு. இது ஒரு போலீஸ்காரரோட கடமையை தாண்டிய மனிதாபிமானம். அடுத்த நாள் திருச்சி கோர்ட்டுக்கு வராங்க. ஆனா கலை அங்க இல்ல. அப்துல் முகம் வாடி போகுது. கலை வராம மாட்டாளேன்னு தவிக்கிறான். ஒரு வழியா கலை அங்க ஓடி வர்றா. ஒருத்தர ஒருத்தர் பார்த்ததும் அவங்க முகத்துல இருக்கிற அந்த சந்தோஷம் ஹீரோவுக்கே ஒரு பெரிய திருப்தியை கொடுக்குது. ஹீரோ கலைக்கிட்ட பேசும்போது தான் தெரியுது, அவ ஒரு வக்கீல வச்சு அப்துல்லா வெளியே எடுக்க முயற்சி பண்ணதும் அது அவங்க மாமனுக்கு தெரிஞ்சு பெரிய பிரச்சனையானதும் ஹீரோவுக்கு இவங்களுக்கு எப்படியாவது உதவி பண்ணணும்னு தோணுது. அன்னைக்குன்னு பார்த்து ஜட்ஜு சீக்கிரம் கிளம்ப பாக்குறாரு. ஹீரோவுக்கு ஒரு ஐடியா தோணுது. அவங்கள ஜட்ஜ் இருக்கிற ரூமுக்கே கூட்டிட்டு போறாரு. பயப்படாம எல்லா உண்மையும் ஜட்ஜு கிட்ட சொல்லுங்கன்னு தைரியம் கொடுத்து உள்ள அனுப்புறாரு. உள்ள போனதும் அப்துல்லும் கலையும் ஜட்ஜு கால்ல விழுந்து கதறாங்க. ஜட்ஜு அவங்க கதைய நிதானமா கேக்குறாரு. 5 வருஷமா ஒரு அப்பாவி பையன் ஜாமீன் கூட இல்லாம இருக்கிறத நினைச்சு ஜட்ஜு வருத்தப்படுறாரு. அடுத்த வாரமே உனக்கான தீர்ப்ப சொல்றேன், அன்னைக்கு நீ ரிலீஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குன்னு நம்பிக்கை கொடுக்கறாரு. அது மட்டும் இல்லாம ஹீரோவை கூப்பிட்டு இவங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து அனுப்ப சொல்லி காசும் கொடுக்கறாரு. ஜட்ஜு சொன்னதை கேட்டு அப்துல்லும் கலையும் உச்சக்கட்ட சந்தோஷத்துல இருக்காங்க. ஹீரோ அவங்க 2 பேருக்கும் பிரியாணி வாங்கி கொடுத்து அழைச்சிட்டு போறாரு. அடுத்த வாரம் ரிலீஸ் ஆயிடுவோங்கிற நம்பிக்கையில கலை வீட்டுக்கு போறா. அப்துல் ஜெயிலுக்கு திரும்பும்போது ரொம்பவே தெம்பா இருக்கான். சார், அடுத்த வாரமும் நீங்களே வாங்க சார்னு ஹீரோ கிட்ட கேக்குறான். ஹீரோவும் கண்டிப்பா வர்றேன்னு வாக்கு கொடுக்கறாரு. ஹீரோவுக்கும் ஒரு நல்லது பண்ண சந்தோஷம் இருக்கு. ஆனா இப்பதான் கதையில ஒரு பெரிய இடி விழப்போகுது. விதி அவங்க சந்தோஷத்தை சோதிக்க காத்திருக்கு. அடுத்த வாரம் அப்துல்லோட ஃபைனல் ஹியரிங் வருது. ஆனா ஹீரோவுக்கு அன்னைக்குன்னு பார்த்து அந்த பழைய என்கவுண்டர் கேஸ் என்கொயரி வருது. இதனால அவரால அப்துல் கூட போக முடியல. வேற ஒரு போலீஸ்காரங்க தான் அப்துல்ல அழைச்சிக்கிட்டு வராங்க.
ஹீரோ வராததால அப்துல் ரொம்பவே வருத்தப்படுறான். கோர்ட்டுக்கு போனா கலை வரல. இது அப்துலுக்கு இன்னும் பயத்தை அதிகப்படுத்துது. கலை வீட்ல இருந்து பேக் எல்லாம் பேக் பண்ணி தப்பிச்சு வர பிளான் பண்ணிருக்கா. ஆனா மாமனக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டதால வீட்ல பெரிய கலவரமாயிருச்சு. இங்க கோர்ட்ல பார்த்தா பழைய ஜட்ஜும் இல்ல, புதுசா ஒரு ஜட்ஜ் வந்திருக்காரு. அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளு. அப்துல்லோட கதையை கேட்கிற மனநிலையில அவர் இல்ல. கேஸ் ஃபைல பார்த்த உடனே அடுத்த மாசம் வாய்தான்னு தூக்கி போடுறாரு. அப்துல் கதறி பாக்குறான். பழைய ஜட்ஜ் ஐயா என்னை விடுவிக்கிறேன்னு சொன்னாரு சார்னு கெஞ்சுறான். ஆனா புது ஜட்ஜ் எதையும் கண்டுக்கல. அவனை வெளியில போக சொல்லிடுறாரு. ஹீரோ என்கொயரிய முடிச்சிட்டு அங்க வந்து சேர்றாரு. ஜட்ஜு கிட்ட போய் முறையிடுறாரு. ஆனா அந்த ஜட்ஜு ஹீரோவையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறாரு. வேற வழி இல்லாம ஹீரோ அப்துல் அழைச்சுக்கிட்டு வெளியில வர்றாரு. அப்துல் அப்படியே உடைஞ்சு போயிடுறான். போலீஸ்காரங்க அவனை ஆட்டோல ஏத்த பாக்குறாங்க. ஆனா அப்துல் அந்த விரக்தியில அங்கிருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறான். கலை வரலங்கிற பயமும் நீதி கிடைக்கலங்கிற கோபமும் அவனை அப்படி செய்ய வைக்குது. போலீஸ் எல்லாம் பின்னாடியே அவனை சேஸ் பண்ணிட்டு போறாங்க. ஹீரோவும் அவங்க பின்னாடியே ஓடுறாரு. கடைசியில ஒரு இடத்துல அப்துல்ல பிடிச்சிடுறாங்க. திரும்ப அவனை ஆட்டோல ஏத்த பார்க்கும்போது ஒரு குரல் கேக்குது. ஆப்போசிட்ல போயிட்டு இருந்த பஸ்ல இருந்து அப்துல்னு கலை கத்துறா. எப்படியோ தப்பிச்சு வந்துட்டா. பஸ்ஸ நிறுத்த சொல்லி வேகமா கீழே இறங்கி ரோட்டை கவனிக்காம ஓடி வர்றா. டக்குன்னு அவ பஸ் பின்னாடியே வந்த இன்னொரு பஸ் அவ மேல மோதுற மாதிரி வருது. அப்துல்லும் ஹீரோவும் அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. கலை பஸ் கடையில நசுங்கிட்டான்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஹீரோ அப்படியே தலையில கை வச்சு உட்கார்ந்துடுறாரு. இந்த காட்சி பாக்குறவங்கள அப்படியே உலுக்கிடும். ஒரு அழகான காதல் இவ்வளவு கொடூரமா முடிய போகுதான்னு ஆடியன்ஸ் துடிப்பாங்க. ஆனா அங்கதான் ஒரு பெரிய மிராக்கிள் நடக்குது. பஸ் டிரைவர் டக்குன்னு திருப்புனதுல கலை அந்த பஸ்ஸோட டயருக்கும் டிவைடருக்கும் நடுவுல ஒரு சின்ன கேப்ல எலி குஞ்சு மாதிரி மாட்டிக்கிட்டா. அவ உடம்புல அங்கங்க அடி விழுந்திருக்கு. ஆனா உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல. இத பார்த்ததும் தான் ஹீரோவுக்கும் அப்துல்லுக்கும் உயிரே திரும்ப வருது. ஹீரோ உடனே அவளை மீட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாரு. அப்புறம் ஹீரோவும் அவரோட ஒய்ஃபும் அந்த கேஸ்ல இறங்குறாங்க. அப்துல் ஏன் தப்பிச்சு ஓடுனான்னு ஜட்ஜு கிட்ட பேசி அவனுக்கான நீதிய போராடி பெற்று தர்றாங்க. 5 வருஷம் கழிச்சு அப்துல் முழுமையா விடுதலையாகிறான். ஹீரோவும் அவரோட ஒய்ஃபும் தான் அந்த கேஸை எடுத்து அப்துல்ல வெளியில கொண்டு வந்ததாவும் அவங்க 2 பேரும் இப்போ ஹாப்பியா இருக்கிறதாவும் கதை முடியுது. ஹீரோ போலீஸ் ட்ரைனிங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாரு. நம்ம கிட்ட இருக்கிற பவரை மக்களுக்காக எப்படி பயன்படுத்தணுங்கிறதுக்கு அப்துல் கதைய ஒரு உதாரணமா சொல்றாரு. அந்த ட்ரெயினிகளும் அவர் சொல்ற மாதிரியே செய்யறதா உறுதி எடுக்கிறாங்க. ஒரு நல்ல மெசேஜோட இந்த படம் முடியுது. இந்த படம் சொல்ல வர விஷயம் என்னன்னா, அதிகாரம் ஒரு போலீஸ்காரன் கையில இருக்கும்போது அவன் நினைச்சா ஒரு அழிவையும் தரலாம், ஒரு நல்வாழ்வையும் தரலாம். ஹீரோ ஆரம்பத்துல ஒரு கைதிய கொல்றாரு, கடைசியில ஒரு கைதிய வாழ வைக்கிறாரு. ரெண்டுமே அவரோட முடிவுதான். ஆனா எது மனிதாபிமானமானதுங்கிறது தான் இங்க முக்கியம். மதத்தை கடந்து ஒருத்தருக்கு உதவுற அந்த மனசு தான் உண்மையான வீரம். சிறைங்கிறது வெறும் 4 செவுத்துல இல்ல, நம்ம மனசோட குறுகிய எண்ணத்துல தான் இருக்குன்னு படம் புரிய வைக்குது.
உண்மையாவே ரிவ்யூவர் சொல்ற மாதிரி இது ஒரு தரமான மூவி தாங்க. எமோஷன், த்ரில்லர், மெசேஜ்னு எல்லாம் கரெக்டா கலந்திருக்கு. வேலூர்ல ஆரம்பிச்சு திருச்சியில முடியிற இந்த பயணம் நம்ம மனசுலயும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு போலீஸ்காரருக்குள்ளேயும் ஒரு மனிதாபிமானம் இருக்குங்கிறத இந்த படம் உரக்க சொல்லுது. இது வெறும் படம் இல்ல, ஒரு நல்ல உணர்வு. பாத்தீங்களா நண்பர்களே, சிறை படத்தோட அந்த எமோஷனல் கிளைமாக்ஸ் எப்படி இருந்துச்சு? ஒரு போலீஸ்காரரோட மனிதாபிமானம் எப்படி ரெண்டு பேரை சேர்த்து வச்சிருக்குன்னு பாத்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம Arun Linky சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அடுத்த ஒரு மிரட்டலான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.